Hello friends, welcome to Yas Recipes. இன்றைக்கி நம்ம நல்லா மொறு மொறுன்னு சூப்பரான உளுந்து வடை தான் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த உளுந்து வடையை நான் மிக்சியில் தான் மாவு அரைச்சி செஞ்சேன். நல்லா கிறிஸ்பியாக எண்ணெய் குடிக்காமல் சூப்பராக இந்த வடை வந்திருக்கு. எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவுக்கு குண்டு உளுந்து எடுத்துக்கோங்க. இதை நல்லா 2லேருந்து 3 வாட்டி நல்லா அலசிட்டு இதை 1 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இது ஊறட்டும். இப்போ 1 மணி நேரத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா உளுந்து நல்லா ஊறிடுச்சு. இதை ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். அரைக்கிறப்போ நீங்கள் தண்ணி எதுவுமே சேர்க்காம அரைச்சிக்கோங்க. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைங்க. நிறைய தண்ணி சேர்த்து அரைச்சிங்கன்னா உங்களுக்கு எண்ணெய் நிறையா குடிக்க ஆரம்பிச்சிரும். இப்போ இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். மாவு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பந்து மாதிரி நமக்கு விழணும். இது வந்து கரெக்டான கன்சிஸ்டன்சி. இப்போ வடைக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். 1 டேபிள் ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம். அரை வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. 2 பச்சை மிளகாவை நல்லா தின்னாக ஸ்லைஸ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ 1 இன்ச் இஞ்சை நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக கொத்தமல்லி தழையும் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த மாவை நல்லா மிக்ஸ் பண்ணணும். ஒரு 5 நிமிஷத்துக்கு நீங்கள் பசைஞ்சிங்கன்னா தான் உங்களுக்கு வடை வந்து நல்லா மெது மெதுன்னு கிடைக்கும். இப்போ நான் நல்லா 5 நிமிஷத்துக்கு பசைஞ்சிட்டேன். வடைக்கான மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ வடை எப்படி சேர்த்துன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். கையை நல்லா இந்த மாதிரி தண்ணியில் நனைச்சிக்கோங்க. கொஞ்சமாக மாவு எடுத்துகிட்டு இந்த மாதிரி நடுவில் ஒரு ஹோல் போட்டுக்கோங்க. இதை அப்படியே நீங்கள் எண்ணெயில் போட்டிங்கன்னா சூப்பராக வடை வந்துடும். இதை நீங்கள் 2-3 வாட்டி ப்ராக்டிஸ் பண்ணிங்கனாலே உங்களுக்கு சூப்பராக வடை செய்யறதுக்கு வந்துடும். எண்ணெய் நல்லா சூடானதும் நான் எல்லா வடையும் தட்டி சேர்த்துருக்கேன். நல்லா கேஸை மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொரிச்சிடுங்க. அப்போ தான் உள்ளேயும் நல்லா வேகும். இந்த மாதிரி நல்லா கோல்டன் கலர் வந்ததுக்கப்புறம் தனியாக எடுத்து வச்சுருங்க. பாருங்கள், பார்க்குறப்பவே தெரியும் அது எவ்வளோ கிறிஸ்பியாக நமக்கு வடை கிடச்சிருக்குன்னு. இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சிடலாம். அவ்வளோதான், நல்லா மொறு மொறுன்னு சூப்பரான மெது வடை ரெடி ஆயிடுச்சு. இது வெளியே நல்லா மொறு மொறுன்னு உள்ளே நல்லா சாஃப்டாகவும் இருக்கும் இந்த வடை. நீங்களும் மிக்சியில் செய்கிறப்போ இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். தண்ணியோட அளவு மட்டும் பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. ரொம்ப தண்ணி சேர்த்திங்கன்னா வடை வந்து நிறைய எண்ணெய் குடிச்சிரும். அது மட்டும் பார்த்துக்கோங்க. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம யாஸ் recipes சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.